ஆக்டர் பிரபாஸ், அமிதாப் பச்சன், கமல்ஹாசன் அப்படின்னு சொல்லிட்டு லீட் கேரக்டர்ல நடிச்சு கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படம் தான் கல்கி two eight nine eight A D படம். இந்த ஒரு படம் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்புகளோட வெளியாச்சு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்னதான் மிக்சடு விமர்சனங்களை இந்த ஒரு படம் வாங்கினாலும் இப்போவுமே தியேட்டர்ஸ்ல வெற்றிகரமா ஓடிட்டு தான் இருக்கு. கல்கி two eight nine eight A D படம் ஆயிரம் கோடி ரூபாய் வசூலை தாண்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் கம்பெனி இப்போ ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை தன்னோட சோசியல் மீடியா பக்கத்துல அறிவிச்சிருக்காங்க. அதுவும் பிரம்மாண்டமா அதிகமான பொருட்செலவுல எடுக்கப்பட்ட நிலையில இப்போ அதை அறுவடை செஞ்சிட்டு இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக்டர் பிரபாஸ், கமல்ஹாசன், அமிதாப் பச்சன், தீபிகா படுகோன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நடிச்சு இந்த ஒரு படம் சர்வதேச அளவுல ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போடைய வெளியாச்சு. இப்போ இந்த ஒரு படம் தான் ஆயிரம் கோடிக்கு மேல வசூல் செஞ்சிருக்கு அப்படின்ற ஒரு நியூஸ் இப்போ வந்திருக்கு. நாக் அஸ்வினோட டிரெக்ஷன்ல அறுநூறு கோடி பட்ஜெட்ல உருவான இந்த படத்துக்கு சந்தோஷ் நாராயணன் தான் மியூசிக் கம்போஸ் பண்ணிருக்காரு. சயின்ஸ் ஃபிக்ஷன் இதிகாசத்தை இணைஞ்சு வெளியான படம் காட்சி அமைப்புகள் எல்லாருமே கவனம் பெற்றிருக்கு அப்படின்னாலும் கதை வந்துட்டு கொஞ்சம் கம்மி தான் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே தோணுச்சு. இந்த படத்தை நீங்க பாத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படின்றத எங்களோட ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.